அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம general tamil வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரிவிஷன் கிளாஸ் வந்து பேசிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து நேற்று ஸோ மிச்சம் முந்தா நேற்று நேற்று வந்து ரெண்டு கிளாஸ் பார்த்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் ரெஃபர் பண்ணி general general Tamil okay general Tamil அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு டாபிக் வந்து ஏற்கனவே முடிச்சிட்டோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வினையாளனின் பெயர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து அடுக்கு தொடர், அடுத்து இரட்டை கிளவி, அடுத்து உவமை தொகை. ஓகே, நாலு கான்செப்ட் வந்து பார்க்க போறோம். ஸோ நாலு கான்செப்ட்னா ரொம்ப முக்கியமான கான்செப்ட் உங்களுக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு நாலு மதிப்பெண்கள். ஸோ ilakkanam த்தில் நாலு மதிப்பெண்கள் வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வினையாலணையும் பெயர். ஸோ வினையாலணையும் பெயர் என்னன்னா ஒரு வினைமுற்று சொல் தன் வினைமுற்று ஒரு வினைமுற்று சொல் தன் வினைமுற்று பொருளை காட்டாமல், ஓகே, அந்த வினைமுற்று பொருளை காட்டாமல் அது என்ன பண்ணும் அப்படின்னா வினை செய்வதனையோ அல்லது பொருளையோ குறிக்கும். ஸோ வினை செய்ய அந்த ஆக்ஷன் வந்து நீங்க ஏதாவது செயலை பண்றீங்க அப்படின்னா அது செய்யறதையோ அல்லது அந்த பொருளையோ குறிக்கும் பெயர் சொல்லாக வருவதை வினையாளனின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து இந்த மீனிங் உங்களுக்கு புரியாட்டி நம்ம ஷார்ட்கட் வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி புரியும்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டு படித்தவன் கண்டவர் சென்றனன். ஸோ படித்தவன், ஸோ அப்படின்னா படித்தவன் கண்ணன் படித்தவன் சொல்லுவோம். அது கண்டவர் சென்றனன். ஸோ இது எப்படி நீங்க வினையாளனின் பெயர் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க எப்படி ஈஸியா நீங்க வினையாளன் பெயர் பார்த்தோம்னா கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா அந்த கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் எந்த விடை அவர், அவன், அனன், ஓகே, அந்த மூணு வார்த்தையில வந்திருக்கும் போன்றவற்றில் முடிகிறதோ அதுவே வினையாளனின் பெயர் என முடிவு கொள்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ ஒரு இது இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா படித்தவன் படித்தவன் அப்படின்னா அவன் அப்படின்னு முடியுதா? அதே மாதிரி இங்க கண்டவர்னா அவர்னு முடியுதா? அதே மாதிரி சென்றன்னா அனன் முடியுதா? ஸோ இந்த மாதிரி அவன், அவர், அனன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வார்த்தையில முடிஞ்சா அது வந்து வினையாளனின் பெயர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈஸியா வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த டெஃபினேஷன் கூட தேவையில்ல. வினையாளனின் பெயர் அப்படின்னா என்னன்னா மூணு எழுத்துல முடியணும்னா அவர்ல முடியணும், இல்லாட்டி அனன் அவன்ல முடியணும், அனன்ல முடியணும். மூணு எழுத்துல எதுல முடிஞ்சாலும் அது வந்து வினையாளனின் பெயர். இது வந்து ஷார்ட்கட்டு. ஸோ ஈஸியா வந்து நீங்க வந்து அந்த நாலு ஆப்ஷன் கொடுத்தா ஈஸியா வந்து இது மூணு எழுத்துல முடிஞ்சா வினையாளனின் பெயர் வந்து ஈஸியா நீங்க போட்டுடலாம். ஓகே, ஸோ இதுதான் வினையாளனின் பெயர். ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இது. ஸோ அதனால பார்த்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அடுக்கு தொடர். ஸோ அடுக்கு தொடர், இரட்டை கிளவி ரெண்டு கான்செப்ட் இது நீங்க கம்பேர் பண்ணி படிக்கணும். ஓகே, ஸோ அடுக்கு தொடர் அப்படின்னா என்னன்னா ஒரு சொல்லை வந்து ரெண்டா பிரிச்சா, இந்த ரெண்டு ஒரு சொல்லு இந்த ஒரு சொல்லு இருக்கு, அதை ரெண்டா பிரிச்சா பொருள் தருவது அடுக்கு தொடர். ஓகே, அது தனித்து நின்றாலும் பொருள் தருவது அடுக்கு தொடர். இப்ப சுட சுட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு வார்த்தை இருக்கு. சுட சுட அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சுட சுடவும் ரெண்டா பிரிச்சா சுட தனியா வரும், சுடா தனியா வரும். ஓகே, அந்த சுடன்றது ஒரு வார்த்தை. ஓகே, சுடன்றது ஒரு வார்த்தை தனியா பிரிச்சாலும் சுட அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பொருள் இருக்கும். ஸோ அது வந்து அடுக்கு தொடர். சப்போஸ் இரட்டை கிளவி அப்படின்னா ரெண்டு ஒரு பொருளை ரெண்டா பிரிச்சா அது தனித்து நிக்காது. ஓகே, பொருள் தராது. ஒரு ஒரு சொல் வந்து பொருள் தராது. குடு குடு அப்படின்னா குடுன்ற ஒரு வார்த்தையே இல்லை. ஓகே, அப்போ குடுன்ற ஒரு வார்த்தைக்கு பொருளை இல்லை. ஸோ அது தனித்து நின்னாலும் பொருள் தராது. அது இரட்டை கிளவி. தனித்து நின்றாலும் பொருள் தருவது அடுக்கு தொடர். ஸோ இந்த அடுக்கு தொடர் இரட்டை கிளவி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். அதே மாதிரி வினையாளனின் பெயர்லையும் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும்.
ஓகே, இப்போ வினையாளனின் பெயர் என்னது? அவர், அவன், அண்ணன். அப்ப இந்த மூணு எழுத்துல முடிஞ்சா, மூணு சொல்லு சொல்லுல ஏதாவது ஒண்ணு முடிஞ்சா அது வினையாளனின் பெயர். அடுக்கு தொடர்னு பிரிச்சா பொருள் தருவது அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தராது, தனித்து நிற்காது இரட்டை கிளவி, தனித்து நின்றால் அது வந்து அடுக்கு தொடர். இந்த ரெண்டு கான்செப்ட் மூணு கான்செப்ட் முடிச்சு அடுத்து உவமை தொகை அப்படின்னா போன்ற போல. ஓகே, போன்ற போல அன்ன என்ற ஓம உறுப்புகள் மறைந்து வருவது. ஸோ மோஸ்ட்லி இந்த இது வந்து போன்ற அப்படின்னு அந்த ஓம உறுப்பு வந்து மறைந்து வருவது. ஓகே, போன்ற அப்படின்னு ஒரு ஓம உறுப்பு வந்து மறைந்து வந்தா அது வந்து உவமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, மலர் விழி அப்படின்னு மலர் போன்ற விழியை உடையவள். ஸோ அப்ப இந்த இடத்துல போன்றன்றது என்னது? மறைஞ்சு வருது. ஓகே, மறைந்து வருது, அதுதான் உவமை தொகைன்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்ப மலர் விழி மலர் விழி கொடுத்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்தா இது வினையார் வினையாளருடைய பெயரா, ஊமை தொகையா, ஊமை தொகையான்னு கொடுத்தா அது வந்து உவமை தொகை. ஏன் அப்படின்னா மலர் விழி அப்படின்னா மலர் போன்ற விழியை உடையவள்னு அர்த்தம். அதே மாதிரி தேன்மொழி அப்படின்னா தேனை போன்ற மொழியை உடையவள்னு அர்த்தம். இது மாதிரி மதிமுகம் மதி போன்ற முகத்தை உடையவள், மதி போன்ற முகத்தை உடையவள். போன்றன்ற உறுப்பு இந்த இடத்துல மறைஞ்சு வருது. ஸோ அதனால இது வந்து உவமை தொகைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அப்ப நாலு கான்செப்ட் பார்த்தோம். ஒன்று வந்து வினையாளனின் பெயர், அடுத்து அடுக்கு தொடர், இரட்டை கிளவி, உவமை தொகை. ஸோ இந்த நாலுல இருந்து நாலு, நான் ஒண்ணுல இருந்து ஒவ்வொரு கொஸ்டின் நாலு கொஸ்டின் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து வந்துடும் இலக்கணத்துல. ஓகே, ஸோ அதனால ilakkanam வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நம்ம டெய்லி வந்து பேசிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி வந்து நம்ம வீடியோ போட்டுட்டே இருப்போம். ஓகே, ஸோ இலக்கணத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கான்செப்ட் தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் நீங்கள் வந்து எழுதிடலாம். ஸோ வினையாளனி பெயர், அடுக்கத்தோட இரட்டை கிளவி, உவமை தொகை. ஸோ நாளை வந்து இன்னொரு தலைப்போட சந்திக்கலாம். ஸோ உங்களுக்கான ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பறிக. ஸோ கற்றவர், ஸோ இந்த கற்றவர்ன்றது என்ன, இலக்கண குறிப்புல என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம நாளைக்கு இன்னொரு கான்செப்ட்ல சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.